الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وآله وأصحابه أجمعين. فقد قال الله تعالى في القرآن العظيم: وبنات عمك وبنات عماتك وبنات خالك وبنات خالاتك. فقد قال رسول الله صلى الله عليه وسلم: يحرم من رضاعة ما يحرم من الولادة. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகி அல்லாஹ்வின் திருநாமம் கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். வான் வையம் புகழ் அனைத்தும் ஏக வல்லவனாகிய வல்லவன் அல்லாஹ் தஆலா ஒருவன் மீது மட்டுமே என்றென்று உரித்தாகட்டுமா. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார் மீதும் அன்னாரின் வழிவந்த நல்லவர்கள் அனைவர்கள் மீதும் குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் என்றென்றும் குன்றாமல் குறையாமல் நிலவட்டுமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், என்றோடு நம்முடைய ஹாஃபிஸ் அவர்கள் 22 ஜுசுக்களை முடித்து தந்திருக்கிறார்கள். இன்று ஓதப்பட்ட திருமறை வசனங்கள் நிறைய செய்திகளை சொல்ல கேட்டோம். இறையச்சத்தில், பணிவில், இபாதத்து விஷயத்தில் ஆண்கள் பெண்கள் என்று அல்லாஹ்வின் பார்வையிலே வித்தியாசமில்லை, இதில் அவர்கள் சமமானவர்கள் என்று ஒரு வசனம் பேசியது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய அற்புதமாக காற்றை வசப்படுத்தி தந்தான். அவர் நினைத்த நேரத்திலே அந்த காற்று அவரை கொண்டு சென்று மீண்டும் ரிட்டர்ன் செய்துவிடும் என்ற ஒரு வசனம் பேச கேட்டோம். அதே போல இன்றைக்கு அல்லாஹு தாலா மிகப்பெரிய பணக்காரன், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லோரும் அவனிடத்திலே தேவையாகக்கூடியவர்கள் என்று ஒரு வசனம் பேசிய இன்றைக்கு நம்முடைய சிந்தனைக்கு ஒரு அற்புதமான வசனம், பனாத்தி அம்மிக்க ஒ பனாத்தி அம்மாத்திக்கே ஒ பனாத்தி ஹாலிக்கே ஒ பனாத்தி ஹாலாத்திக்கே. அதாவது திருமண விஷயத்தில் யார் யாரை மணந்து கொள்ளலாம் என்பதை குர்ஆன் மிக தெளிவாக திருமணம் குறித்து பேசுகிறது. அதாவது உங்களுடைய சகோதரருடைய பிள்ளைகளை நீங்கள் மணந்து கொள்ளலாம். அல்லாஹ் சொல்லும் பொழுதே முதல்ல அதை சொல்லித்தான் ஆரம்பிக்கிறான். அதாவது உங்க சிறிய தந்தை பெரிய தந்தையின் பெண் பிள்ளைகளை நீங்கள் மணக்கலாம். அடுத்து அல்லாஹ் சொல்றான், பனாத்தி அம்மாத்தி, உங்க தந்தை உடன் பிறந்த பெண்கள் குப்பிமார்கள் அவர்கள் பிள்ளைகளை நீங்கள் மணந்து கொள்ளலாம். பனாத்தி ஹாலி, உங்க அம்மாவுடைய தம்பி அண்ணன் தாய் மாமா பிள்ளைகளை நீங்கள் மணந்து கொள்ளலாம். பனாத்தி ஹாலாத்திக், உங்க அம்மாவுடைய அக்கா தங்கச்சி பிள்ளைகள், பெரியம்மா சின்னம்மா பிள்ளைகளை மணந்து கொள்ளலாம். அல்லாஹ் தஆலா இதுல யாரை மணக்கலாம்னு நெருங்கிய சொந்தத்துல அல்லாஹ் தஆலா ஒரு குறிப்பே தந்துட்டான். ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த மட்டில, குறிப்பா தமிழர்களுடைய பண்பாடுல இருக்கக்கூடிய நம்ம நிறைய பேர் என்ன நினைக்கிறோம்னு கேட்டா, உடன் பிறந்த அண்ணன் தம்பி சம்பந்தம் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அது தப்புன்னு நினைக்கிறோம். அக்கா தங்கச்சிய அண்ணன் தம்பிக்கு எப்படி கட்டி கொடுக்கறதுன்னு தப்பா நினைக்கிறோம். ஆனா குர்ஆன் சொல்லுது, அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சம்பந்தம் செஞ்சுக்கலாம். அண்ணன் மகனை தம்பி மகனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம். அப்படின்னா என்னங்க அர்த்தம்? அடுத்த சட்டம், அண்ணன் தம்பி ஒரு வீட்டுல கூட்டு குடும்பமாய் இருந்தாலும் இந்த பிள்ளை உனக்கு தங்கச்சியும் இல்லை, நீ அவன் அந்த பிள்ளைக்கு அண்ணனும் இல்லை. அண்ணன் தம்பினா யாரு? ஒரே தாய் தகப்பனுக்கு பிறந்திருந்தாண்டா அண்ணன் தம்பி. கல்யாணம் பண்ண முடியாது. அவங்கள்ட்ட பருதாவை பின்பற்ற தேவையில்லை, முகம் கொடுத்து பார்த்து பேசலாம், பிரச்சனை இல்லை. ஆனா சின்னத்தா மக பெரியத்தா மக இவங்களெல்லாம் குப்பி மக எப்படியோ அதை போல, மாமு மக எப்படியோ அதை போலத்தான் அவர்கள் திருமணத்திற்கு தகுதியானவர்கள். அவர்கள் பருதாவை பின்பற்ற வேண்டும் அப்படின்னு அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, திருமணம் முடிக்கிறது யார் யாரை செய்யலாம் அப்படின்னு வரும்பொழுது, யார் யாரை செய்யக்கூடாதுன்னு வரும்பொழுது, அன்னைக்கு அரபு நாட்டில் ஒரு பழக்கம் இருந்துச்சுங்க. எந்த பொம்பளை, அதாவது ஒரு பெண்ணுக்கு சரியா மார்புல பால் இல்லைன்னு வைங்களேன், அது அப்படியே புட்டி பாலுக்கு மாறிட மாட்டா. இன்னைக்கு இருக்க பொம்பளைங்க மாதிரி இன்னைக்கு நமக்கு பால் இல்லைன்னா மாட்டு பாலை ஊற்று, ஆவின் பாலை ஊற்று, அந்த பாலை ஊற்று, இந்த பாலை ஊற்றுன்றோம். ஆனால் அரபு மக்கள் என்ன செய்வாங்க, தனக்கு பால் இல்லையா, பால் உள்ள ஒரு பெண்ணை தத்தெடுப்பாங்க. ஏம்மா இந்த மகனை நீ மகனை வச்சுக்க, 2 வருஷத்துக்கு வச்சு பால் கொடு. அதாவது பாலுக்குன்னே ஒரு பெண்ணை தத்தெடுத்து அதுக்கு சம்பளம் பேசி கொடுத்துருவாங்க. பிள்ளை 2 வருஷமும் அந்த அம்மாட்டே வளரும். அந்த அம்மா தான் பால் கொடுக்கும், வளர்க்கும், 2 வருஷம் கழிச்சு கொண்டாந்து கொடுத்துரும். அப்படி ஒரு செவிலித்தாய்னு சொல்லுவாங்க தமிழ்ல. அப்படி ஒரு நடைமுறை அன்னைக்கு அரபு நாட்டில் இருந்துச்சு. மார்க்க அனுமதி கொடுக்குது. ஆனால் இன்னைக்கு நம்ம நாட்டில் அப்படி பழக்கம் இல்லை. செவிலித்தாய் பழக்கம் நம்ம ஊர்ல இல்லை, அரபு நாட்டில் உண்டு. அப்படிங்கிற பொழுது தாய் தந்தையுடைய பிள்ளை எப்படி அண்ணன் தங்கச்சியோ அதே மாதிரி செவிலித்தாயினுடைய பிள்ளையும் அண்ணன் தங்கச்சி தான் அப்படின்னு அல்லாஹ் அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. யஹரமு மினர் ரதாஅதி மா யஹரமு மினல் வலாதா விலாதா.
உடன்பிறப்பு எப்படி திருமணம் செய்ய தடையாக இருப்பார்களோ அதே போல செவிலித்தாய் பெற்றெடுத்த பிள்ளைகளும் அவர்களுக்கு தடை அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, சில இடங்கள்ல இந்த விஷயம் தப்பாவே நடக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தடுக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அதாவது உம்மு ஹபீபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி, அந்த அம்மா சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், உங்கள்கிட்ட மனைவியா இருக்கிறது பெண்கள் செஞ்ச பாக்கியம், அல்லாஹ் எனக்கு இந்த நசீபை தந்திருக்கான். நீங்க என்ன மட்டும் கல்யாணம் முடிக்கல, இன்னும் பல பெண்களை நீங்க திருமணம் முடிச்சிருக்கீங்க. அதனால உங்க மனைவியா இருக்கக்கூடிய தகுதி எனக்கு நீங்க தந்ததை போல, அந்த மரியாதை தந்த மாதிரி என் தங்கச்சி ஒருத்தி இருக்கா, அவளையும் கட்டிக்கங்கன்னு சொன்னாங்க அந்த அம்மா. அவளையும் நீங்க கட்டிக்கங்க, என் தங்கச்சியையும் நீங்க கட்டிக்கங்க, அப்ப என் தங்கச்சியும் உங்களுக்கு மனைவி ஆயிடுவா. உம்மஹாத்துல் மூமின், மூமின்களுடைய தாய்ங்கிற பெரிய அந்தஸ்து என் தங்கச்சிக்கும் கிடைச்சிரும் அப்படின்னு சொன்ன உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, நிஜமாவே சொல்றியா, உன் உள்ளத்துல இருந்துதான் சொல்றியா, உண்மைதானா அப்படின்னு அழுத்தமா கேட்டாங்க. ஆமான்னு அந்த அம்மா சொன்னான். அப்பதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபஇன்ன ஸாலிக லா யஹில்லு லீ, நீ இருக்க உன் தங்கையை நான் கல்யாணம் முடிப்பது எனக்கு ஹலால் இல்லை, ஹராம் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. அப்போ ஒரு வீட்டுல ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கோம், அந்த பெண்ணோட சக்காலாத்தியா அவளுடைய தங்கச்சியை கொண்டுட்டு வரக்கூடாது அப்படின்னு சட்டம் இருக்கு. அக்கா தங்கச்சியை ஒரு ஆம்பளை ஒரே நேரத்துல கல்யாணம் முடிக்க இஸ்லாத்துல ஹராம், தடை செய்யப்பட்டிருக்கு, செய்யக்கூடாது. இன்னைக்கு சில இடங்கள்ல என்ன நடக்குது தெரியுங்களா? கல்யாணம் முடிச்சாச்சு, ஒன்று ரெண்டு குழந்தை பெற்றுச்சாச்சு, அதன் பிறகு அந்த மூத்த தாரத்துக்கு ஏதோ விபத்து நடந்திருக்கும் அல்லது ஏதேனும் பெருநோய் வந்துடும். வந்த உடனே தாம்பத்திய வாழ்க்கையில கணவனோட ஈடுபட முடியாத அளவுக்கு ஒரு நிர்பந்தமான நிலை, பெருநோயோ அல்லது ஏதேனும் விபத்தோ கணவனோட தாம்பத்திய வாழ்க்கை நடத்த முடியாது. உடனே என் வீட்டுக்காரி ஏதேனும் ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணி ரெண்டாம் தாரமா கூட்டிட்டு வர்றதை விட அந்த ரெண்டாம் தாரமா வந்து என்னையும் தொந்தரவுப்படுத்துவா, என் பிள்ளைகளையும் கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிருவா, அதனால வேண்டாம், ஏங்க என்னோட நீங்க குடும்பம் நடத்தாட்டாலும் பரவாயில்ல, என் தங்கச்சியை கட்டிக்கங்க, ஏன் தங்கச்சியை கட்டிக்கங்க, அல்லது இந்த மாதிரி ஒரு சில இடங்கள்ல நடக்கிறது. ஆனா மார்க்க இது ஹராம்னு சொல்லுது. அக்கா இருக்க தங்கையை கட்டுவது ஹராம். அக்கா மௌத்தாயாச்சு, அப்புறம் தங்கச்சியை கட்டிக்கலாம், தப்பில்லை. இது சில இடங்கள்ல நடக்குது முஸ்லிம் வீடுகள்ல. அப்ப இது ஹராமுன்னே அவங்களுக்கு தெரியல. ஆனா ரசூலுல்லாஹ் இப்படி அக்கா தங்கையை ஒருவர் ஒரே நேரத்தில் கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்துவது மார்க்கத்தில் ஹராம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது கூடாது, வேண்டாம் அப்படின்னு ரசூலுல்லாஹ் தடுக்கிறாங்களே. அப்ப இந்த சட்டம் நமக்கு தெரிஞ்சாகணும். அதே போல ஃபாத்திமா அம்மா மௌத்தா போற நேரம், மௌத்தா போகும்போது தன்னுடைய கணவரை கூப்பிட்டாங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு, நான் மௌத்தா போன பிறகு நீங்க யாரையோ கட்டிக்கிறதை விட, ஏன்னா ஃபாத்திமா அம்மா மௌத்தா போகும்போது அலி ரலியல்லாஹு வாலிபராக தான் இருந்தாங்க, வாலிபராக இருந்தாங்க. அப்ப ஃபாத்திமா அம்மா சொன்னாங்க, நான் என் மௌத்து வரப்போகுது, எனக்கு பின்னாடி நீங்க யாரையோ கல்யாணம் பண்ணிக்கிறதை விட எங்க அக்கா ஜைனப் இருக்காங்க, அவங்க மகளை நீங்க கல்யாணம் பண்ணிக்கங்கன்னு சொன்னாங்க. மௌத்தா போகும்போது சொன்னாங்க. அதே மாதிரி ஃபாத்திமா அம்மா மௌத்தானாங்க. மௌத்தான பிறகு அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன்னுடைய கொழுந்தியாள் மகளை கல்யாணம் பண்ணி கொண்டார்கள். ஜைனப் அம்மா கொழுந்தியா, ஃபாத்திமா அம்மாவுடைய உடன் பிறந்த அக்கா. அக்காவா இருந்தாலும் கூட ஃபாத்திமா அம்மா மௌத்தா போன பின்னாடி கொழுந்தியா மகளை அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மணமுடித்துக் கொண்டார்கள் என்ற வரலாற்றை பார்க்கிறோம். அப்ப இது எல்லாம் நம்ம பார்வையில தப்பா தெரியுது. ஆனா மார்க்கம் இதெல்லாம் அனுமதின்னு சொல்லுது. மார்க்கத்துல எது சட்டம் கூடும்னு சொல்லப்பட்டிருக்கோ அது நம்ம பார்வையில சில நேரங்கள்ல அது வேண்டாமே அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. இல்ல, மார்க்கம் அனுமதி கொடுத்ததை விரும்பினா செய்யலாம், விரும்பாட்டி தப்பு இல்லை, அதை விட்டு போறதுனால தப்பு இல்லை. ஆனா அப்படி ஒருத்தர் திருமணம் முடிச்சாருன்னு வைங்களேன், அவரை குறை சொல்லலாமா? குறை சொல்லக்கூடாது. அதே மாதிரியே முறை பொண்ணு மாமா மகன், முறை பொண்ணு குப்பி மகன், இவங்களையும் சில நேரங்களில் திருமணம் முடிப்பது ஹராமாயிடும். அந்த கட்டத்தை நாம தெரிஞ்சுக்கணும். என்னன்னு கேட்டா, அதாவது பால்குடி உறவால் ஏற்பட்டால் அந்த திருமணம் செல்லாது. அதாவது ஒரு பெண்ணு குழந்தை பெத்தா அவளுக்கு பெருநோய் வந்துருச்சு, அல்லது ஏதேனும் பிரசவத்துல மௌத்தா போயிட்டான்னு வச்சுக்கோங்க, அந்த பச்சை பிள்ளை இருக்கு, அந்த பச்சை பிள்ளைய எங்க அண்ணன் பிள்ளை இப்படி பரிதவிக்கலேன்னு சொல்லி தங்கச்சிக்காரி வாங்கி மார்புல பால் ஊட்டுனான்னு வைங்க, பால் ஊட்டி வளர்க்குறான். என் அண்ணன் மயனை நான் வளர்க்குறேன்னு பால் ஊட்டி வளர்க்குறான். வளர்த்தா பால் கொடுத்து தான் மார்பு பாலை கொடுத்து வளர்த்துட்டான்னா இவன் மக அவன் கட்ட முடியாது, மருமைனா ஆக்க முடியாது. நீயும் தாயை போல நீ குப்பியா இருந்தாலும் கூட உன் அண்ணன் மகனுக்கு நீ பால் ஊட்டியதால் நீயும் பால்குடி தாயாகி விட்டால் அதனால் உன் பெண்ணை உன்னுடைய அண்ணன் மகனுக்கு எதிர்காலத்திலே நீ திருமணம் முடித்தால் செல்லாது. இது பல பேர்த்துக்கு தெரிகிறது இல்லை. அதே போல மாமா பொண்ணு முறை பொண்ணு தான். அதே மாதிரியே நாத்துனா மௌத்தா போயிட்டாங்க. நாத்துனா மௌத்தா போயிட்டாளேன்னு சொல்லி நேரா தம்பி வராரு. அண்ணா தம்பி வந்து எங்க அக்கா மயன் ரொம்ப கஷ்டப்படுறான், அவளுக்கு நீ பால் கொடுன்னு மாமிட்ட கொடுக்குறாரு. மாமா மனைவிட்ட அவன் வாங்கி பால் கொடுத்து வளர்த்துட்டா மாமா மகள் இந்த பையனுக்கு எதிர்காலத்திலே திருமணம் முடிக்க கூடாது, ஹராம். இப்படியெல்லாம் திருமண விஷயத்துல ஏராளமான சட்டங்கள் உண்டு. அதே போல சொந்த பெரியத்தா மகளை, சொந்த சின்னத்தா மகளை ஒருத்தன் கல்யாணம் பண்ண நினைச்சா மார்க்கம் அவனுக்கு அனுமதி கொடுத்துருக்கு, அதுக்கு தடை சொல்லக்கூடாது, தடை சொல்ல கூடாது. டேய் அது வந்து உனக்கு தங்கச்சி மாதிரிடா அப்படியெல்லாம் இல்லை இஸ்லாத்துல. ஆனா நாம அப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். சொந்த சாச்சா மக, சொந்த பெரியத்தா மக, இது அக்கா இது தங்கச்சி அப்படிங்கிறமே, அது அக்காவும் இல்லை அது தங்கச்சியும் இல்லை. அவ வந்து திருமணம் முடிக்கலாமா அப்படின்னு கேட்டா தாராளமா திருமணம் முடிக்கலாம். திருமணம் முடிக்கலாங்கிறதுனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சின்னத்தா அபூ தாலிப் அவருடைய மகள் உம்முஹானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அந்த அம்மா விதவையா இருந்த பொழுது ரசூலுல்லாஹ் பெண் கேட்டு விட்டாங்க. என்னுடைய சின்னத்தா மக விதவையா இருக்காங்களே, நான் வாழ்க்கை கொடுக்குறேன் அப்படின்னு ரசூலுல்லாஹ் உம்முஹானி அம்மாவை பெண் கேட்டு விட்ட பொழுது அந்த அம்மா சொல்லிடுச்சு, ரசூலுல்லாவுக்கு நான் வாக்கப்படுறது சந்தோஷம்தான், எங்க பெரியத்தா மயனுக்கு நான் வாக்கப்படுறது சந்தோஷம்தான், ஆனா எனக்கு இப்ப குழந்தைங்கள்லாம் இருக்கு, இல்லற வாழ்க்கையில விருப்பம் இல்லை, இல்லற வாழ்க்கை மீது எனக்கு நாட்டம் இல்லை, அதனால நான் வேண்டாம்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி அனுப்பினார்கள் உம்முஹானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அப்படின்னா சச்சா மகளை பெரியத்தா மகளை ஒரு ஆம்பளை பையன் கல்யாணம் முடிக்கலாமா பெண் கேட்கலாமான்னு கேட்டா பெண் கேட்கலாம், கல்யாணம் முடிக்கலாம், இது தப்பே இல்லை. ஆனா இஸ்லாம் சொல்லுது, சொந்த அண்ணன் மகளை கட்டக்கூடாது, சொந்த அக்கா தங்கச்சி மகளை கட்டக்கூடாது. இது யூதர்களின் பழக்கம். அல்லாமா இப்னு கதீர் ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, அதாவது கிறிஸ்தவர்கள்ட்ட ஒரு பழக்கம், கல்யாணம் சொந்தத்துல கல்யாணம் முடிக்கணும்னா 6 தலைமுறைக்கு முன்னாடி அவங்க சொந்தமா இருந்தா தான் கல்யாணம் முடிப்பாங்களாம். அதாவது குப்பி மகன் மாமு மகன் அப்படி இப்படி நாம முடிக்கிறோமே, அந்த மாதிரிலாம் கிறிஸ்தவர்களுடைய நடைமுறையில அந்த கல்யாணம் கூடாது, ஹராம்னு முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. யூதர்கள் அப்படியே அதுக்கு அப்படியே எதிர்மறையாக சொந்த அண்ணன் மகளை கல்யாணம் பண்ணிக்குவான், சொந்த அக்கா மகளை கல்யாணம் பண்ணிக்குவான். அப்பதான் இஸ்லாம் வருது. யூதர்கள் கலாச்சாரமும் வேண்டாம், கிறிஸ்தவர்கள் கலாச்சாரமும் வேண்டாம். கல்யாணம் பண்ணணும்னா 6 தலைமுறைக்கு முன்னாடி சொந்தமா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதே மாதிரி நெருங்க சொந்தமான அக்கா அதாவது மகளையும் அண்ணன் மகளையும் கல்யாணம் பண்ணக்கூடாது. ரெண்டுக்கும் நடுப்பட்ட முறையில தான் இஸ்லாமியர்களுடைய திருமண உறவு முறைகள் இருக்கிறது அப்படின்ட்டு அல்லாமா இப்னு கத்தீர் ரஹிமஹுல்லா தன்னுடைய தஃசீர்ல இந்த செய்தியெல்லாம் நமக்கு பதிவு பண்ணி தர்றாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். அந்த அடிப்படையில அதே போல தத்து பிள்ளைன்னு சொல்றோமா இல்லையா, தத்து பிள்ளை, தத்து பிள்ளை ஒருத்தர் தத்து எடுத்துட்டார், குழந்தையே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பையனை தத்தெடுக்கிறாருன்னு வைங்களேன். தத்து எடுத்த பிறகு இவருக்கு ஒரு 4 வருஷம் 5 வருஷம் கழிச்சு ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சு. பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சுன்னு சொன்னா தத்து எடுத்து வளர்த்த அந்த பையனுக்கும் இவர் பெத்த பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாமா கேட்டா தாராளமா கல்யாணம் பண்ணி வைக்கலாம். மார்க்கம் இதை தப்புன்னு சொல்லல. ஏன்னா நீ தத்து எடுத்தியே அது உன் மகனே அல்ல. தத்து பிள்ளை என்னைக்குமே சொந்த பிள்ளை ஆகாது. தத்து பிள்ளையை எடுத்துட்டா குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு இந்த அம்மாவா இருந்தவ பர்தாவை பின்பற்றணும். ஏன்னா இவன் அம்மாவும் இல்லை அவனுக்கு, இவனுக்கு அவன் மகனும் இல்லை. வெறும் தத்து பிள்ளை சும்மா சொல்லிக்க வேண்டியதுதான். அதே மாதிரி பொம்பளை பிள்ளைக்கு அப்படிதான். தத்து பிள்ளையில பொம்பளை பிள்ளை எடுத்தாலும் அது ஒரிஜினல் பிள்ளையாக ஆகாது. ஒரிஜினல் மகனாக ஒரிஜினல் மகளாக ஆக முடியாது. ஆனா இதுக்கு வேணும்னா இப்படி ஒரு சட்டம் இருக்கு மார்க்கத்துல. அதாவது ஒருத்தவங்களுக்கு குழந்தை பிறந்துச்சு. குழந்தை பிறந்து அந்த அம்மா மார்புல பால் சுரந்து பால் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தா. திடீர்னு பிள்ளை செத்து போச்சு. பிள்ளை செத்து போச்சு, மார்புல பால் இருக்கு, குழந்தை செத்து போச்சு. அப்ப என்ன பண்றா, ஒரு பிள்ளைய தத்தெடுக்கிறான். அந்த நேரத்துல ஒரு பிள்ளைய தத்தெடுத்தான். தத்தெடுத்த பிள்ளைய மார்புல பால் கொடுத்துட்டா அப்படின்னா இது சொந்த பிள்ளை மாதிரி ஆயிடும். பால் கொடுத்துட்டாளா இல்லையா? பால் கொடுத்துட்டனால தத்து பிள்ளைங்கிற உறவு துண்டிக்கப்பட்டு சொந்த பிள்ளையா மாறிடும். ஆனா தத்து பிள்ளையா எடுத்து பால் கொடுத்து சொந்த பிள்ளையானாலும் அத்தா அம்மாவுடைய சொத்துக்கு வாரிசாக முடியாது. அத்தா அம்மாவுடைய சொத்துக்கு யார் வாரிசாகலாம்? இவங்க கணவன் மனைவி சேர்ந்து இதன் மூலம் குழந்தை பிறந்தால் இவர்கள் மட்டும்தான் தாய் தகப்பனுக்கு வாரிசாக முடியுமே தவிர தத்து பிள்ளை எந்த பிள்ளையும் தாய் தகப்பனுக்கு வாரிசாக வராசத்து சொத்தை ஆளுபவர்களாக, இது எங்க அம்மா விட்டு சொத்து, இது எங்க அத்தா விட்டு சொத்து, எனக்குத்தான் சொல்லி வாதாடுற உரிமை தத்து பிள்ளைக்கு கிடையாது அப்படின்ட்டு இஸ்லாம் மிக தெளிவா சொல்லி கொடுக்குது. ஆனா நிறைய இஸ்லாமிய வீடுகள்ல தத்து பிள்ளையா எடுத்த பொண்ணுதான் அம்மா அத்தாவோட சொத்தை கட்டி ஆள்றாங்க. அம்மா அத்தா இல்ல, அம்மா தான்னு சொல்லிக்கிட்டு கட்டி ஆள்றாங்க. ஆனா முறை என்ன தெரியுங்களா? இவருக்கு குழந்தையே இல்லை, தத்தெடுத்து வளர்த்தாரு, கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் இவர் மௌத்தா போயிட்டாரு. இவர் சொத்துக்கு யாரு உரிமைன்னு கேட்டா இவருடைய அண்ணன் பிள்ளைங்க தான் உரிமை, இவருடைய தம்பி பிள்ளைங்க தான் உரிமை. இவன் தத்தெடுத்தாரே இந்த பிள்ளைக்கு 10 பைசாவுக்கு நையா ஜல்லிக்கு கூட வாரிசு உரிமை கிடைக்காது. ஆனா நிறைய வீடுகள்ல தெரியாம தத்து பிள்ளைக்கு மொத்த சொத்தையும் எழுதி வச்சுட்டு இவங்க கபருக்கு போயிடுறாங்க. இது எவ்வளவு பெரிய பாவமான காரியம்னே தெரியாம முஸ்லீம்கள் இப்படி தத்து பிள்ளை விஷயத்திலையும் குறை வைக்கிறாங்க. அதே போல கூட்டு குடும்பமா இருக்கிறவங்க சின்னத்தாமாக்கா பெரிய தாமாக்கா ரெண்டு பேரும் அண்ணன் தம்பின்னு நினைக்கிறாங்க. கிடையவே கிடையாது. அவங்க குப்பி மகன் மாமு மகன் எப்படியோ அதே போலதான் அவர்களும் உறவு முறையிலே பர்தாவை எல்லாம் அந்நிய பெண்ணை போல பின்பற்றி தான் ஆக வேண்டும். சட்டம் இதை தான் சொல்லுகிறது. அல்லாஹ் தாலா இதையெல்லாம் சட்டம் என்று சொன்னானோ அதை எடுத்து அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை இறைவன் நமக்கு வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.